ஸ்ரீ குருப்பியோ நமஹ. விராட் விஸ்வ பரபிரமணே நம நமஹ. காயத்ரி அம்பிகாமூர்த்தி நமோ நமஹ. இன்றைய தினமானது ஆவணி அவிட்டம். இந்த ஆவணி அவிட்டம் விஸ்வகுல மக்களுக்கு ஒரு பெருவிழா என்று சொல்லலாம். இந்த பெருவிழாவிலே அனைத்து விஸ்வகுல மக்களும் பூணூல் கண்டிப்பாக அணிந்து கொள்ள வேண்டும். விஸ்வகுல மக்களுக்கு பூணூல் தான் ஆயுதம், பூணூல் தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். பூணூல் போட்டிருந்தால் தான் ஆனந்தத்தை கொடுக்கும். பூணூல் போட்டால் எல்லா தோஷங்களும் நிவர்த்தி அடையும். பூணூல் எல்லாவித மோட்சத்தையும் கொடுக்கும். நாம் நினைக்கும் காரியத்தை சாதிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக பூணூல் அணிய வேண்டும். அது முறைப்படி அந்த ஆச்சாரிய பெருமக்களை அணுகி பூணூலை போட்டுக்கொண்டு வாழ்வில் எல்லாவித வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எம்பெருமான் விராட் விஸ்வ பரபரமணியும் காயத்ரி அம்பிகாவும் வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அத்துணை அடியார்கள் கூட்டமும் விஸ்வகுல மக்களும் ஒன்றிணைந்து தூத்துக்குடி விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கமிட்டி நடத்தும் யக்ஜோபவீத தாரணத்திலும் கலந்து கொண்டு இன்னும் வருங்காலங்களில் மேலும் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கும் முழு ஒத்துழைப்பும் தரும்படியும் பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மற்றும் எல்லா விதத்திலையும் ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து அந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கமிட்டிக்கு பெரும் புகழையும் சீரும் சிறப்பையும் உருவாக்கி தரும்படி அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்மன்.
தூத்துக்குடி விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கமிட்டி வந்து பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கு. இதில் இந்த பூணூல் நிகழ்ச்சிங்கிறது ரொம்ப பாரம்பரியமான நிகழ்ச்சி. தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கமிட்டி வந்து பல நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கோம் நாங்கள். அதுக்கு மேலே பொதுமக்களுக்கு உண்டான தேவைகளும் எங்களால் முடிஞ்ச என்ன உதவியோ அதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். பாரம்பரியமான நம்மளை ஆவணி அவிட்ட பூணூல் நிகழ்ச்சியை தொடர்ந்து நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். இது 10வது ஆண்டாக செஞ்சிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம விஸ்வகர்மா சமுதாய இளைஞர்களால் இது நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சி. இது எந்த ஒரு சங்கமோ எதுவும் இல்லை. இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் இந்த நிகழ்ச்சி நடக்கணும். நடந்தாதான் நம்மளுடைய இளைஞர்களுக்கு வந்து பாரம்பரியத்தை வந்து நம்ம எடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா பெரிய ஆட்கள் நமக்கு வந்து சில விஷயங்கள் சொல்லித் தரல.
ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை அந்த டயத்தில் அப்படி இருந்திருக்கும். இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லா இதுலையுமே நம்ம அந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். நிறைய நிகழ்ச்சிகளை எல்லா ஊர்களையும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை. அதனால இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வருடந்தோறும் நடக்கக்கூடிய இந்த ஆவணி அவிட்ட பூணூல் நிகழ்ச்சியை வந்து நம்ம எல்லாருமே போடணும். அதுக்கு மேலே தேவையில்லாத போதைப் பொருள் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுக்கு நம்மளுடைய விஸ்வகர்மா சமுதாயத்தில் உள்ளவங்க சிலர் இருந்திருப்பாங்க. அவங்களும் இந்த மாதிரி பூணூல் நிகழ்ச்சியில கலந்து பூணூல் போட்டு விஸ்வகர்மா காயத்ரி தேவியோட அருளோட பெற்று நம்ம வந்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் வந்து வெளியே வரலாம். அது மாதிரி நம்மளுடைய சமுதாயம் மேம்படும். இந்த நிகழ்ச்சியை வந்து மேலும் மேலும் நடக்கிறதுக்கு தூத்துக்குடி மாவட்ட மக்கள், பொதுமக்கள், விஸ்வகர்மா சமுதாய மக்கள் வந்து எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்காங்க. அண்ணன் முருகேசன் அவங்க இருக்காங்க, அவங்க பேசுவாங்க.
உபநயனம் என்று சொல்லக்கூடிய ஆவண அவிட்ட விழா இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் மரியான் அவர்கள் தலைமையின் கீழ் இந்த விழா வருடா வருடம் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்குமாறு விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பாரம்பரியமான இந்த நமது பால பருவத்திலிருந்தே நம்ம குழந்தைகளை வரை நல்லொழுக்கத்துடன் வளரக்கூடிய இந்த நிகழ்ச்சி வளரக்கூடிய அடித்தளமாக அமையக்கூடிய இந்த உபநயனம் என்ற பூணூல் விழாவை சீரும் சிறப்புமாக அனைவரும் இதில் பங்கெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு இழந்ததை மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரு அடித்தளமாக அமையும் என்பதை இந்த கூட்டத்தின் இந்த விழாவின் வாயிலாக நான் மக்களுக்கு வேண்டி பணிவன்போடு வேண்டி பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் இந்த உபநயனம் என்று சொல்லப்படுகிற இந்த பூணூல் விழா கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா சங்க தலைவர் முருகேசன்.
வணக்கம். தூத்துக்குடி விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கமிட்டி. நம்ம இப்போ நம்ம சமுதாய மக்கள் வந்து நம்ம இங்கே நம்ம பாரம்பரியமாக நமக்குன்னு உள்ள பூணூல் விழா வந்து பூணூல் போடுறது வந்து வருஷம் வருஷம் நாங்கள் தூத்துக்குடி விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கமிட்டி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆவணி அவிட்டம் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக கலந்து நம்ம பாரம்பரியத்தை மீட்டெடுப்போம். நம்மளோட சமுதாய மக்கள் அனைவரும் பூணூல் போடணும். அது எங்களோட முதன்மையான கொள்கையை நோக்கமாகவும் இருந்துச்சு. முதல் வருஷம் ஆரம்பிச்சு இந்த வருஷம் 10வது வருஷம் நாங்கள் சீரும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கமிட்டி.
உங்களை.
சக்தி.
நமோ நம.
ஓம் ஓம் இந்திராய ஸ்வாகா, அக்னி ஸ்வாகா, அருணாச்சல ஸ்வாகா, வருணாய ஸ்வாகா, வாயுவே ஸ்வாகா, குபேராய ஸ்வாகா, ஈசானாய ஸ்வாகா, ஸ்வாகா, லக்ஷ்மி ஸ்வாகா, ருத்ராய ஸ்வாகா, மகாதேவதாத்மா மகாதேவதாத்மானந்த சர்வ முக்த சர்வ அலங்கிருத்த தேவதாத்மா மகாமுக்த சர்வாத்மானந்த ஓம் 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 மகாமுக்த சர்வாத்மானந்த. ஓம் ஓம் அக்னிமூர்த்திங்காத்மானந்த ஓம் வைகுணாத்மனே ஹாயன அக்னி பிரசனாத்மனே அக்னி பிரசனாத்மனே அக்னி பிரசனாத்மனே அக்னி தேவதாத்மானந்த சதா அக்னி பிரதிஷ்டாமயாமி. ஓம் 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 ஓம். ஓம் காம் சூரியகாந்தக்கிண்ணே ஸ்வாஹா.
ஓம் காம் சூரியகாந்தத்தின் ஸ்வாஹா.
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 ஓம் காம் சூரியகாந்தக்கிண்ணே ஸ்வாஹா.
ஓம் காம் வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் காம் வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் காம் வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் காம் வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் காம் வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் காம் வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் காம் வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ வாகீஸ்வராய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ வாகீஸ்வராய ஸ்வாஹா.
ம் என்னங்க
ஓம் ஸ்ரீ வாகீஸ்வராய ஸ்வாஹா.
போடணுமா? போடணுன்னா போட்டுருவோம். ம்.
ஓம் ஸ்ரீ வாகீஸ்வராய ஸ்வாஹா.
போய் ஒரு வாட்டி போட்டலாம்
ஓம் காம் கர்ப்பாநாடி ஸ்வாஹா.
எடுக்கலாம்.
ஓம் காம் கர்ப்பாநாடி ஸ்வாஹா. ஓம் காம் கர்ப்பாநாடி ஸ்வாஹா. ஓம் காம் பிரதோ மாசே ஸ்வாஹா. ஓம் காம் பிரதோ மாசே ஸ்வாஹா. ஓம் காம் பிரதோ மாசே ஸ்வாஹா. ஓம் காம் துதிய மாசே ஸ்வாஹா. ஓம் காம் திருதிய மாசே ஸ்வாஹா. ஓம் காம் திருதிய மாசே ஸ்வாஹா. ஓம் காம் சதுர்த்தி மாசே ஸ்வாஹா. ஓம் காம் சதுர்த்தி மாசே ஸ்வாஹா. ஓம் காம் ஸ்ரீமந்த ரூபாய ஸ்வாஹா. ஓம் காம் ஜனேனாய ஸ்வாஹா. ஓம் காம் நாமகரணாய ஸ்வாஹா. ஓம் காம் பாலாகின்னே ஸ்வாஹா. ஓம் காம் விருத்தாகின்னே ஸ்வாஹா. ஓம் காம் கவலாகின்னே ஸ்வாஹா. ஓம் காம் முத்ராகின்னே ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய நமः. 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 ஓம் காம் திவ்யமாசே ஸ்வாஹா. ஓம் காம் திவ்யமாசே ஸ்வாஹா. ஓம் காம் சதுர்த்தி மாசே ஸ்வாஹா. ஓம் காம் சதுர்த்தி மாசே ஸ்வாஹா. ஓம் காம் ஸ்ரீமந்த ரூபாய ஸ்வாஹா. ஓம் காம் ஜனேனாய ஸ்வாஹா. ஓம் காம் நாமகரணாய ஸ்வாஹா.
ஓம் காம் பாலாகின்னை ஸ்வாஹா. ஓம் காம் விருத்தாகின்னை ஸ்வாஹா. ஓம் காம் கவளாகின்னை ஸ்வாஹா. ஓம் காம் ருத்ராகின்னை ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய நமः. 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 சர்வ சர்வ நமஸ்தே அருத்தத்புருஷாய வித்மஹே மகாதேவா தன்னோ ருத்ரப்ரதீசான சர்வ வித்யானாம் ஈஸ்வரிக பிரம்மாதிபதோ பிரம்மணோ புதோ பிரம்மேயாஸ்தி சதாசிவம் மகாகணபதி மகாலட்சுமி சர்வதேவதா இஷ்ட தேவதா குலதேவதா விராட் விஸ்வ பரப்பிரங்காயந்திர மிகாவதி மனோமயா துஷ்டா சத்வா விஸ்வக்த தேவதா சானகசி ஜனாதனசி அபுரனசி பக்தன் சொர்ணசி தேவதா முக்த வினோத்த புராத்மகாத்ரே ஔ ஷட் ஸ்வாஹா. கையை மேலே சுத்தம் பண்ணிக்கோ. அடுத்து ஒரு கரண்டி ஜலம் எடுத்து கையில் விட்டு சாப்பிட்டுக்குங்க. ஓம் விஸ்வகர்மனே சதா. அடுத்து ரெண்டாவது கரண்டி ஜலம் விட்டு சாப்பிட்டுக்குங்க. ஓம் சனாதனாய சதா. மூணாவது கரண்டி ஜலம் விட்டு ஓம் ஜெகன்மாயாய சதா. கையை மறுபடியும் ஒரு ஜலம் விட்டு சுத்தம் பண்ணிக்கங்க. அவபிரஸ்யகா விபூதி எடுத்துக்கோங்க. திரியம்பகம் மஜாமகே சுகந்தம் பட்டி வர்தனம் உர்வார்க வந்தனாத்மரித்யார் மக்சேய மாமிருதாதோ. டேய் டேய் டேய். கந்தன் தாரயாமி கந்தத்வாரா துராதரிஷா நித்ய உட்டாங்கரிஷினே ஈஸ்வரிகம் சர்வபூதானாம் தாமி ஹோபட்மகே ஜ்வரிம் கந்தன் தாரயாமி ஹரித்ரா குங்கும சூரணம் சமர்ப்பயது.
அடுத்தபடியாக ஜலபாத்திரத்தில் பௌத்திரம் கிடக்கும், எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கோ. வலதுகை மோதிர விரல். ருத்யாஸ்ம ஹவியோ நமசோபசத்யோ மித்ரம் தேவம் மத்ரேந்தஸ்தோ அனுராதான் ஹவிஜா வர்த்தியந்தகாம் சதஞ்சீவமே சரதக ஜபிரகா பவித்ரம் திருத்வா. அடுத்து பூணூலை கையில் எடுத்துங்கோ. வலதுகை மேல் நோக்கிய நிலை, இடதுகை கீழ் நோக்கிய நிலை. பஞ்சபாத்திரத்து மேலே கை வச்சுக்கோங்க. உங்கள் பக்கத்தில் பாத்திரத்தை நவட்டிக்கிங்க. படத்தை நவட்டிட்டு பாத்திரத்தை உங்கள் பக்கத்தில் நவட்டிக்கிங்க. காயத்ரி மந்திரம் சொல்லிக்கோங்க. ஓம் பூர் புவஸ்வாஹா தட்சபிதூர் வரேண்யம் வர்கோ தேவஷ்யாம் தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத். ஓம் பூர் புவஸ்வாஹா தட்சபிதூர் வரேண்யம் வர்கோ தேவஷ்யாம் தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத். ஓம் பூர் புவஸ்வாஹா தட்சபிதூர் வரேண்யம் வர்கோ தேவஷ்யாம் தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத். ஓம் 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 சொல்லிட்டு வலதுகையை உள்ளோட்டு தலையை உள்ளோட்டு. நீங்க கொடுக்குற நூல் இடது இடது தோல்ல நூல் கிடக்கும். போடுங்க, சரிதான் போடுங்க. யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பழமஸ்து தேஜகாம். பழைய பூணூல் போட்டிருக்கவா பூணூலை கழட்டிங்க. பூணூலை கலட்டாமல் போட்டுக்குங்கோ. ஆசாரிமாருக்கு பூணூல் தான் பலம். அது போட்டிருந்தா எல்லா காரியமும் கைகூடி வரும், எல்லா காரியமும் ஜெயமாகும். அதனால் விஸ்வகர்மாக்கள் அவ்வளோருமே பூணூலை கலட்டாமல் போட்டுக்கோங்க. அடுத்து கரண்டியில் ஒரு கரண்டி ஜலம் விட்டு கையை சுத்தம் பண்ணிக்கோ. அடுத்து ஒரு கரண்டி ஜலம் விட்டு சாப்பிட்டுங்கோ. ஓம் அமிர்தாத்மனே சதா. மறுபடியும் சுத்தம் பண்ணிக்கங்க. அபவ பிரஸ்யகா. மகா கணபதியை வேண்டிக்குங்கோ, மகாலட்சுமியை வேண்டிங்கோ, கோவா குல தெய்வத்தை வேண்டிங்கோ, முன்னோர்களை வேண்டிக்குங்கோ, தொழில் சொல்லி கொடுத்த குருமார்களை வேண்டிக்கோ, விஸ்வ பரபிரமனை வேண்டிக்கோ, காயத்ரி அம்பிகா வேண்டிக்கோ.
பிள்ளையார் கொட்டு 5 கொட்டு ஓட்டிங்க. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்பூஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோப சுபசாந்தகே. ஓம் ஓம் ஓம். மூக்கில் கை வச்சு பிராணாயம் பண்ணிக்கங்க. ஓம் புகாம் ஓம் புவகாம் ஓம் மகாம் ஓம் ஜனகாம் ஓம் தபகாம் ஓகும் சத்யம் தத்யபிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்யாம் தீமஹி தியோ யோனக பிரஜோதயாம் உமாபக ஜோதிஷ அமிர்தம் பூர்புவஸ்வரம். ஓம் ஓம் ஓம். இடது கையை விரிச்சுக்குங்க, வலது கையை மூடி வச்சுக்குங்க, வலது தொட மேல வச்சுக்குங்க. வலது கை மேல, இடது கை கீழே. ஓம் விராட் விஸ்வ பரபிரம்மணகா காயத்ரி அம்பிகா மூர்த்தையே சம்போராக்கியாக பிரவர்த்த மானசீகா சுபதிய பரார்த்தே ஸ்வேதபராகே கல்பே வைவஸ்வதே மன்வந்திரே அட்டாபகும் சதிசமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்தூபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேகோ தக்ஷணே பார்ஜிவே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானே வியாபகாரிகே சாந்திரமானேன பிரபவாதி சஷ்டி சம்மத்ரணம் மத்தியே ஸ்ரீ விஸ்வாவசு வருஷநாம சம்மிக்தாயாம் தக்ஷநாயனே புண்ணியகாலே சம்மிக்தாயாம் ஆடி மாசே சம்மிக்தாயாம் ஜரபிட்டா நட்சத்திராணாம் சம்மிக்தாயாம் சுபயோகாம் சுபகரணே ஏவங்குண விசேஷண வெத்திட்டயாம் அஸ்யாம் தூத்துக்குடி விஸ்வகர்ம ஜெயந்தி விழா கமிட்டி நடத்தும் யக்ஷோபவீத தாரணகாலே ஆவணி அவிட்டாங்காலே விசேட பூணூல் தாரணகாலே விசேட விசேட எஜமானக்காம் அனிகா சங்கல்பாம் அத்தகரிஷே அவ பேரை சொல்லிக்குங்கோ. அஸ்ய யஜமானஸ்ய சககுடும்பஸ்ய ஹேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யானாம் இட்டகாம சித்தியார்த்தம் சகலகாரி சித்தியார்த்தம் சகல தோஷா நிவிர்த்தியார்த்தம் சகல கிரகபீடா நிவிர்த்தியார்த்தம் சர்வமங்கள காரியத்தி அனுக்கிரக தாதம் அனுக்கிரக திஸ்து ரோக நிவிர்த்தியார்த்தம் சோக நிவிர்த்தியார்த்தம் தாரித்ரிய நிவிர்த்தியார்த்தம் சர்வமங்கள ஹாரிஹித்ய அனுக்கிர தாதம் அனுக்கிர தத்துவம் தொழில் துவாரே தொழில் அபிவிருத்தியார்த்தம் வியாபாரத்வாரே வியாபார அபிவிருத்தியார்த்தம் விவசாயத்வாரே விவசாய அபிவிருத்தியார்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி சதகோடி சகத்திர கோடி லாபகர சித்தியார்த்தம் மகாகணபதி மகாலட்சுமி சர்வ தேவதாம் இட்ட தேவதாம் குல தேவதாம் சர்வ பித்ரு தேவதா மூர்த்தினே விராட் விஸ்வ பரபிரம தேவதா மூர்த்தினே காயத்ரி அம்பிகா மூர்த்தினே மனு மயா துவஷ்டா சில்பா விஸ்வக்த கோத்திரஞ்ச தேவதா மூர்த்தினே சாணக ரிஷி சனாதன ரிஷி அபுகன ரிஷி பிரத்ன ரிஷி சொர்ண ரிஷி தேவதா மூர்த்தினே விஸ்வ பரபிரம்ம தேவதா மூர்த்தினே காயத்ரி அம்பிகா மூர்த்தினே பரிபூரண கிருபாகடாட்ச அனுக்கிரஜாதம் அனுக்கிரக சித்திரஸ்து ஓம் தட்சதே. கையெடுத்துக்கோங்கோ, கரண்டி ஒரு கரண்டி ஜலம் விடுங்கோ, கையை சுத்தம் பண்ணிங்கோ. மகாதேவதா மூர்த்தினே பரிபூரண கிருபா கடாட்ச அனுக்கிரஜாதம் அனுக்கிரக சித்திரஸ்து. சரி, அப்படி பூ போல விஸ்வகர்மா படத்தை தொட்டு கும்பிட்டுங்கோ, நல்லா கடலை ஊற்றிக்கிங்கோ, ஊற்றிட்டு பூ போல் எஞ்சிக்குங்கோ, பௌத்தரத்தை இதில் கழுத்தி போட்டுக்குங்கோ, விபூதி பூசிக்குங்கோ, குரு காணிக்கை கொடுத்துக்குங்கோ. டேய்.